ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கடல் மீன்களோட பெயர்கள் மற்றும் அப்புறம் அதோட பயன்பாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஓட்டு கனவா. இதை வந்து இங்கிலீஷில் வந்து கட்டில் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க. ஷார்ட் ஃபார்மாக வந்து சிஎஃப்னு கூட சொல்லுவாங்க. இந்த கனவா பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 கிலோ வரைக்கும் வளரக்கூடியது தான் இது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா கிலோ 400லேருந்து 500, 550 வரைக்கும் போகும் இது. இந்த மீன் பார்த்திங்கன்னா சூறை மீன், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கிலீஷில் வந்து டுனா ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இந்த மீன் ஆழ்கடலில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மீன் தான் இது. இதில் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீன்கள்லேயே வந்து அதிக புரோட்டீன் சத்து உள்ள மீன்னா இதுதான் சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா பண்ணா மீன். இங்கிலீஷில் வந்து எல்லோ குரோக்கர்னு சொல்லுவாங்க. கடல் தங்கம் என்று அழைக்கப்படுகிற கூரக்கத்தாழ மீன் ஜாதி தான் இது. இது குழம்புக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோடு இல்லாமல் கருவாடுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீன் கிடச்சா மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் பார்த்திங்கன்னா ஹில்ஸான்னு சொல்லுவாங்க. இது வந்து பங்களாதேஷில் வந்து சீசன் டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிக அளவில் கிடைக்கும். அந்த சீசன் டைமில் பார்த்திங்கன்னா பல நாடுகளுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா சாவாலைன்னு சொல்லுவாங்க, சுண்ணாம்பு வாழைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து பெருசாக வளர வளர தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன மீன் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. இது பார்த்திங்கன்னா செம்பரா மீன். இங்கிலீஷில் வந்து டொமேட்டோ குரூப்பர் இல்லை ரெட் குரூப்பர்னு கூட சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து தூண்டில் மூலமாக மட்டும்தான் வந்து அதிகமாக பிடிக்க முடியும். இது வந்து வெளிநாடுகளுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகுது. இதோட விலையும் வந்து கொஞ்சம் அதிகம்தான். கிலோ 400லேருந்து 500, 600 வரைக்கும் கூட போகும். சில சமயம் 700, 800 வரைக்கும் கூட போகும். இது பார்த்திங்கன்னா தும்புலி மீன். சில இடங்களில் தண்ணி பண்ணன்னு கூட சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து லிசார்ட் ஃபிஷ்ஷு. இந்த மீன் வறுவலுக்கும் சரி, சுட்டு சாப்பிட்டாலும் சரி, இந்த மீன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கண்டல் மீன். இங்கிலீஷில் வந்து ஒயிட் ஸ்னாப்பர்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் வந்து தூண்டில் மூலியமாக தான் பிடிப்பாங்க. இது இந்த மீன் வந்து ஆழ்கடலில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மீன் தான் இது.